அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எனக்கு குர்ஆனை ஓதிக் காட்டுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அருளப்பட்ட குர்ஆனை உங்களுக்கே நான் ஓதி காட்டுவதா என்று வியப்புடன் கேட்டார்கள். வீடியோ முழுவதையும் பார்ப்பதற்கு உங்களை ஷைத்தான் தடுக்கும். இதனை எதிர்த்து வீடியோவை லைக் செய்து அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை மற்றவர்களிடமிருந்து கேட்பதை நான் விரும்புகிறேன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த விருப்பத்தை கேட்ட இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்நீசா சூராவை ஓதத் தொடங்கினார்கள். அவர்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வந்தார்கள். ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் ஒரு சாட்சியை நாம் கொண்டு வரும்போது இந்த மக்களுக்கு சாட்சியாக உங்களை நாம் கொண்டு வந்தால் அது எப்படி இருக்கும்? சூரா அந்நிசா வசனம் 41 என்ற வசனத்தை அடைந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதும், நிறுத்துங்கள் என்று கூறினார்கள். உடனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை பார்த்தார்கள். அப்போது அவர்களின் கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த செயல் குர்ஆனின் ஒவ்வொரு வசனமும் எவ்வளவு ஆழமான பொருளைக் கொண்டது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை விசாரணை செய்யும் போது குர்ஆனின் ஒவ்வொரு எழுத்தும் நமக்கு சாட்சியாக இருக்கும் என்ற சிந்தனை நமக்கு பயபக்தியை ஏற்படுத்த வேண்டும்.